துபாயில் நடந்த 24 மணி நேர கார் பந்தயத்தில் நடிகர் அஜித்குமாரின் அணி 3வது இடத்தை பிடித்தது. இதையடுத்து அஜித்குமாருக்கு திரையுலகினரும் ரசிகர்களும் வாழ்த்துக்களை கூறி வருகிறார்கள். ரசிகர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள அஜித்குமார் ஒரு வேண்டுகோளையும் முன்வைத்துள்ளார். படங்களை பாருங்கள், கொண்டாடுங்கள், அஜித் வாழ்க, விஜய் வாழ்க என்று கோஷமிட்டு கொண்டே இருந்தால் நீங்கள் எப்போது வாழப்போகிறீர்கள்? ரசிகர்களின் இத்தகைய அன்பு கிடைக்க நான் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆனால் அதே வேளை உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள். என் ரசிகர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். எனது சக நடிகர்களையும் அவர்கள் நல்ல முறையில் மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். நான் அடிக்கடி சொல்லிக்கொள்வது இதுதான். வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய காலகட்டம்தான். நமக்கு பின்னால் வரும் தலைமுறையினர் வெகுகாலம் நம்ம நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதை மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். கடந்த காலத்தை எண்ணாமல் இன்றைய பொழுது நல்லபடியாக வாழுங்கள். இதுவரை நடந்த வருத்தங்களையே எண்ணிக்கொண்டிருக்க வேண்டாம். நாம் அனைவருமே ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம். ஏற்றுக்கொள்ள கனமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. எனவே இருக்கும் காலத்தில் மகிழ்ச்சியாக வாழுங்கள், கடினமாக உழையுங்கள். உடல் நலனில் மட்டுமல்லாமல் உள்ளத்தின் நலனிலும் மகிழ்ச்சியாக இருங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். இவ்வாறு நடிகர் அஜித்குமார் கூறியுள்ளார்.